அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் தமிழகத்தில் பேருந்து கட்டணம் குறித்து முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கொண்டோம்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் அதிகரித்து வருகின்றன. செல்போன் மூலம் பயனர்கள் உடனடியாக பண பரிமாற்றம் செய்யும் வசதி எளிதாக இருப்பதால் டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் அரசு பேருந்துகளில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அதிகரிக்கப்பட உள்ளது. இதனால் பயணிகள் பேருந்துகளில் சில்லறை பிரச்சனையின்றி டிக்கெட் எடுக்கலாம். அதன்படி முதல் கட்டமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளுக்கு ஏப்ரல் முதல் தானியங்கி பயண சீட்டு வழங்கும் முறை கொண்டு வரப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் மற்ற நகரங்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்துகளில் இருக்கும் கருவி ஒன்றை ஸ்கேன் செய்து நாம் டிக்கெட் எடுக்கலாம். மாநகர பேருந்து கார்டுகள் எதிர்காலத்தில் வழங்கப்படும். இதில் டேப் செய்தும் டிக்கெட் எடுக்கலாம். நாம் செல்லும் தூரத்திற்கு ஏற்றபடி டிக்கெட் வழங்கப்படும். வெளிநாடுகளில் இப்படி டேப் செய்யும் முறை ஏற்கனவே அமலில் உள்ளது. அதே முறை தமிழகத்திலும் கொண்டு வரப்பட உள்ளது. அதேபோல் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை வாங்க நடத்துனர்களும் ஊக்குவிக்கப்பட உள்ளனர். இதற்காக தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் credit card, debit card, QR code மூலமாக டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலம் அதிக டிக்கெட் விற்பனை செய்யும் அரசு விரைவு போக்குவரத்து கழக நடத்துனர்களுக்கு பரிசு தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டு உள்ளது. இந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனை தமிழகம் முழுவதும் நடைமுறைக்கு வந்த பின் பேருந்துகளில் டிக்கெட் எடுப்பதில் சில்லறை பிரச்சனை இருக்காது. இதனால் பேருந்து நடத்துனருக்கும் பயணிகளுக்கும் இடையே நடக்கும் வாக்குவாதம் தவிர்க்கப்படும் என கூறப்படுகிறது.